இன்னைக்கு தலைப்புச் செய்தியில் ஹெட்லைனில் வந்துச்சு, லேப்டாப் வெடித்து லேடி டாக்டர் செத்துட்டாங்க. அவங்க டாக்டர் தானே, எலக்ட்ரீஷியன் இல்லையே. இது வரைக்கும் வெடிக்காத எலக்ட்ரானிக் பொருள் எது, எந்த எலக்ட்ரானிக் பொருள் எப்போ வெடிக்கும்னு தெரியாது. ரெண்டாவது அந்த ஸ்டேட்மெண்ட்டே தப்பு. ஆக்சுவலி அங்கே வெடிச்செல்லாம் சாவலை, அந்த லேப்டாப்பை ஷாக் அடித்து செத்துருக்காங்க. லேப்டாப்பில் எப்போ ஷாக் அடிக்கும்? ஓ, அயன் பாக்ஸில் ஷாக் அடிக்கிறது ஓகே, செல்ஃபோன் சார்ஜர் வெடிக்கிறது, அதாவது ஓவர் ஹீட் ஆகி வெடிக்கிறது ஓகே. இல்லை சில பல பொருட்கள் இருக்குது, தொட்டால் டப்புன்னு ஷாக் அடி, எர்த்து அடிக்கும்பாங்க பார்த்தீங்களா, அந்த எர்த்து சின்ன அந்த ஒயரு போனால் போதும். ஆனால் லேப்டாப்பு ஃபுல்லி கவர்டு, அந்த ஒயர்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நல்லா மோல்டு பண்ணி அந்த ரப்பர்லாம் கொடுத்து வெளியில் வச்சுருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் அங்கே ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, இதுலேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணுமா, இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. நம்ம வீட்டை லேபாக தான் மாற்றி வைக்கணும். அதுக்கு அதாவது நமக்கு அந்த கரண்ட் ஃப்ளக்சுவேஷன் ஒன்று இருக்குது சார். மெயின் ரீசன் அதுதான், வேறு எதுவும் கிடையாது. அதாவது சில நேரத்தில் வந்து ஓவர்லோட் ஆகும், சில நேரத்தில் வந்து கம்மியாகும். அந்த சம்மந்தமே இல்லாமல் சவத்தில் கை வைக்கும் போதெல்லாம் நமக்கு எர்த்து அடிக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஊரில் என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு இரும்பு கம்பியை வச்சு தரையில் அடித்து கனெக்ஷன் கொடுத்து கொடுப்பாங்க. இரும்பு கம்பியை, எர்த்து கம்பின்னே பேர் அதுக்கு. ஆனால் இப்போ நமக்கு நிறையா விஷயங்கள் வந்துச்சு, உள்ளுக்குள்ளே எல்லாம் ஓடுது. சில நேரங்களில் சில விஷயங்கள் இது உண்மையிலே துரதிருஷ்டவசம் தான் சொல்லணும், வேறு கிடையாது சார். இதுக்காக இவங்கெல்லாம் இப்போ என்ன இப்போ இந்த பயமுறுத்துவாங்கல்ல, இப்போ யாராச்சும் ஒருத்தர் ஜிம்மில் செத்து போயிட்டா ஜிம்முக்கே போகாதீங்க ஒரு பேச்சுக்கு, அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி பெருசாக்கி, அதாவது அவன் இனிமேல் லேப்டாப்பை தொடவே பயப்படணும். ஃபேனுக்கு சுவிட்சு போடக்கூட, ஆனால் சுவிட்சு போட்டால் சாக்கு பிடிச்சி இழுக்கும் சார். ஒரு லைட்டு சுவிட்ச் இருக்குது, ஃபேனு சுவிட்ச் இருக்குன்னு வைங்களேன், அதை போட்டோம்னா உள்ளே டப்புன்னு சில நேரத்தில் இழுக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. மிக்சி அரைக்கிறப்ப இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம என்ன பண்ணணும்னா, உடம்பு வீடு முழுக்க சுவிட்சு கிரவுண்டு கீண்டு எல்லாத்தையும் தான் வச்சுக்கணும். அதாவது நம்ம வச்சு எந்த நேரத்தில் எது ஒழுங்காக இருக்கும், எது ஒழுங்காக வேலை. இது எலக்ட்ரானிக் பொருள் சார். ஸ்கூட்ரு முத கொண்டு வெடிக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இந்த எம்ஐ ஃபோனை டைம் பாம்புன்னே சொல்லி நம்மள்ட்ட பயமுறுத்தி இப்போ எம்ஐ ஃபோன் வாங்குறதே விட்டாங்க. இப்போ லேப்டாப்பு மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது, கரண்ட் ஃப்ளக்சுவேஷன் மேலே தான் பிரச்சனை. லேப்டாப்பு அந்த ஒயரு சேஃப்டியாக. இதில் சொல்ல வர்றது பெரியவங்களுக்கே இந்த கதின்னா சின்ன பிள்ளைங்களை பார்த்து ஹேண்டில் பண்ண சொல்லுங்கள்.
ஏன்னா நம்ம ஊர் நிலைமைக்கு எல்லாத்தையுமே நம்ம பயந்து பயந்து தான் செய்யணும். எதையுமே தைரியமாக இவங்களை நம்பியெல்லாம் தொடவே முடியாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு சின்ன ஃபால்ட்டு எங்கேயாச்சும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதை உடனே சரி பண்ணுங்க. இவங்க சொந்த ஊர்லேருந்து இங்கே வந்து இந்த வீட்டில் அவங்க அவங்க வீட்டில் இருக்கிறப்ப அது நடந்திருந்தால் அது பேச்சுக்கே வேலை இல்லை. இங்கே ட்ரைனிங் டாக்டராக வந்திருக்காங்க. இங்கே வந்த இடத்துல வீடு எடுத்து தான் தங்கியிருக்காங்க. வீடு எடுத்தோ ஹாஸ்டல் எடுத்து தங்கியிருக்காங்க. அந்த இடத்துல அது என்ன இருக்குது, அவங்க மெயின்டெனன்ஸ் ஒழுங்காக பண்ணாங்களா, அதை பற்றிலாம் அதை ஓவராலாக என்னென்னா அவங்க மேலே தப்பு. அந்த லேப்டாப் யூஸ் பண்ணவங்க அவங்க என்ன வேணும்னே போயிட்டு அந்த இதுக்குள்ளே கையாக விடுவாங்க. சாக்கு அடிக்குதா இல்லையா, எவ்வளோ வோல்டேஜ் வருது, அவங்க பவரை ஏற்றிக்க போகிறாங்க, தெரியாமல் பண்ணது. ஆனால் அவங்களுக்கு வேணால் அதை தெரியாமல் பண்ணியிருக்கலாம். சில இடங்கள்ல இதெல்லாம் தெரிஞ்சே இருக்குது. நம்ம வீடுகள்லையே சொல்கிறேன், ரொம்ப அசால்ட்டாக விட்டுருவோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. ஆனால் ஏதாச்சும் ஒன்று நடந்ததுக்கப்புறம் பார்க்குறது ரொம்ப தப்பு. எதையும் பண்ணுறப்ப கேர்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக பிள்ளைகளை யாரையும் அதிகமாக அந்த எலக்ட்ரானிக் பொருட்களை கையில் கொடுத்துடாதீங்க. அது சின்ன பொருளோ பெரிய பொருளோ, ஏன்னா அந்த பிள்ளைக்கு தெரியாது எந்த பொருள் சாக்கடிக்கும், எந்த பொருள் சேஃப்டியாக இருக்குன்ட்டு. நம்ம சேஃப்டியாக இருக்குன்னு நினைக்கிற பொருளே நிறைய இடங்களை நம்ம தூக்கி அடிச்சிருது. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க எல்லாத்தையும்.